ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது.
எதெல்லாம் போட போறேன்? நான் கண்டிப்பாக நாங்கள் போகிறதானே போடணும். இல்லை, நான் சாப்பிட்றது எப்படி வர இது வீடியோவே வராது.
அந்த வகையில் இதுவரை
ஃபோட்டோ தான் எடுக்க போகிறோம்.
மூன்று வாரங்கள் இந்த முகாம்கள் நடைபெற்று முடிந்து நான்காவது வாரமாக இன்றைக்கு இந்த முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்த தொடங்கி இருக்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கவர் பண்ணுறது சரியான.
அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் இந்த முகாம்கள் ஒவ்வொரு வாரமும் நடத்தப்படுகிறது. முதல் வாரத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த வாரத்தை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பயனாளிகள் பயன்பெற்றார்கள். எட்டு ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முப்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்பட்டு நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ பயன்பெற்றார்கள். கடந்த வாரம் முப்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். ஆக கடந்த வாரம் வரை நடைபெற்ற முகாம்களின் எண்ணிக்கை நூத்தி பனிரெண்டு, பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. இந்த நிலையில் இன்றைக்கு நான்காவது வாரமாக தமிழ்நாடு முழுவதிலும் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த முகாம்களில் இருக்கிற சிறப்பு அம்சம் பதினேழு சிறப்பு துறை இதில் பங்கேற்கிறது. பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவங்கள் என்று பதினேழு வகையான சிறப்பு மருத்துவங்கள், மருத்துவ அமைப்புகள் இதில் பங்கேற்கிறது. இதில் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு, மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் லட்சக்கணக்கானவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த எவ்வளவு மாற்றுத்திறன் சக்தி இருக்கிறது என்பது குறித்து அந்த ஆவணங்களை பெற்று அரசின் உதவித்தொகையை பெற்று வருகிறார்கள். நிறைய பேருக்கு ஒரே இடத்தில் இதற்குரிய சான்றிதழ்களை பெறுவதில் கொஞ்சம் சிரமமும் இருக்கிறது. முதலில் வருவாய்த்துறையின் சான்றிதழ் பெறுவது, பிறகு மருத்துவர்களின் சோதனைகளில் அவர்களுக்கு எவ்வளவு சதவிகிதம் அந்த டிசேபிலிட்டி இருக்கிறது என்பதை ஆய்ந்தறிவது, அதற்கு பிறகு அவர்களுக்கு சான்றிதழ் தருவது. இப்படி அவர்கள் பல இடங்களுக்கு அலைந்துதான் அந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த சான்றிதழை பெற வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு குடையின் கீழ் எல்லாமுமாய் என்கின்ற வகையில் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளை ஒரே இடத்திற்கு வரவழைத்து அவர்களுடைய மாற்றுத்திறன் சக்தியை பரிசோதித்து அவர்களுக்கு இங்கேயே அந்த சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புகிற பணியினை செய்து வருகிறோம். இப்பொழுது கூட மாவட்ட மரு அந்த மாற்றுத்திறனாளிகள் நிர்வாகத்தின் சார்பில் பதினாலுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த சான்றிதழ் இப்போது தரப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றுத்திறனாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று, அவருடைய துயரை துடைக்கும் ஒரு அற்புதமான காரியம். அதோடு மட்டுமல்லாது காப்பீட்டு திட்டத்தில் ஏற்கனவே உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு தங்களுடைய அட்டைகள் செல்லுபடியானவைகளா, அது இப்பொழுதும் பயன்படுத்தலாமா என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் கூட இருக்கும். அவர்கள் எல்லாம் இந்த முகாமில் வந்து அதை சரிபார்த்துக் கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாது புதிய அளவில் புதிய குடும்பங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. திருமணமாகி ரெண்டு மூன்று பேர் இருக்கிற புதிய புதிய குடும்பங்கள் தொடர்ந்து தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கில் உருவாகி வருகிறது. அவர்களுக்கும் உடனடியாக காப்பீட்டு திட்டங்கள், குடும்பத்திற்கான காப்பீட்டு அட்டைகள் பெறுவதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மட்டும்தான் அந்த வசதி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை ஆகிய இரண்டு இடங்களில் இந்த புதிதாக காப்பீட்டு திட்டத்தின் உறுப்பினர்களாக சேர்வதற்குரிய வசதிகள் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது என்றாலும், இதுபோன்ற முகாம்களின் வாயிலாக அந்தந்த மண்டலத்திலேயே இந்த காப்பீட்டு திட்டத்திற்கான புதிய அட்டைகளை பெறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதுவும் இந்த முகாம்களில் உடனடியாக வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு சேவைகள் இந்த முகாம்களின் வாயிலாக தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த